Hi friends, Assalamu alaikum. Welcome to my channel Daily Vlog by Fathima. எல்லாருமே எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நாங்களும் எங்கள் அல்ஹம்துலில்லாஹ் எல்லாரும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான day in my life vlog தான் பார்க்க போகிறீங்க. ஸோ இப்போ என்ன பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னாக்கா, கொஞ்சம் வாசலில் உட்காந்து இந்த செடி எல்லாமே கொஞ்சம் க்ளீன் பண்ணுற வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். ஸோ அப்போ தான் வந்துட்டு இந்த கொரியர் வந்துச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளிப்கார்ட்டில் வந்து இந்த பெட் ஸ்ப்ரெட் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். அதாவது ஃபிட்டட் பெட் ஸ்ப்ரெட் மாதிரி. சரி, இது வந்துட்டு நம்ம கிங் சைஸ் போட்டிருந்தேன். நம்ம கிங் சைஸ்னால் நம்ம அந்த ரூமில் இருக்கிற மாஸ்டர் பெட்ரூமில் இருக்கிற பெட்டுக்கே வந்து செட் ஆகணும் இல்லையா? போட்டு பார்த்தோம், பத்தவே இல்லை. சரி ஓகே, இது வந்து குயின் சைஸ் பெட்டு, அதனால் சரி இங்கே கொண்டு வந்து போட்டுடலாம்னு வந்து இந்த ரூமுக்கும் வந்துட்டு இந்த ப்ளூ கலர் வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து போட்டோம். பர்ஃபெக்டாக இருந்துச்சு. ரேட் வந்து ரொம்பவே கம்மியாக இருந்துச்சு. ரேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆஃபரில் இருக்க மாதிரி இருந்துச்சு. ரேட் வந்து ஒரு 300க்குள்ளே தான் இருந்துச்சு. ஜஸ்ட்டு ட்ரையலுக்காக போட்டு என்னோடய ஃபஸ்ட்டு ஆர்ட்ரு இது. இங்கே வந்ததுக்கப்புறம் சரி எப்படி இருக்குது பார்க்கலாம் அப்படின்ட்டு. காட்டன் வந்து நல்லா இருக்க மாதிரி தான் இருக்குது. பியூர் காட்டன் கிடையாது, கொஞ்சம் மிக்சட். யாருக்காவது வேணும்னா சொல்லுங்கள், டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் வந்துட்டு அன்றைக்கி டே வந்து பார்த்திங்கன்னா ஜும்மா இருந்துச்சு. அதனால் பசங்க எல்லாமே கொஞ்சம் சீக்கிரமாகவே குளிச்சுட்டு அவங்களாம் கிளம்பிட்டாங்க. நான் வந்துட்டு மம்மா வீட்டுக்கு போயிட்டு அப்படியே வந்து ஜும்மாக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த தொப்பி வந்து மதினாலேருந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். இங்கே வந்தாக்கா தொழுக போகும்போதெல்லாம் போட்டுட்டு போகட்டும் அப்படின்ட்டு பசங்க 2 பேருக்கும் ஒரே மாதிரி அண்ட் அத்தாவுக்கும் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஸோ அதுதான் பார்த்திங்கன்னா போட்டிருக்காங்க. அழகாக இருக்குது 2 பேரையும் தொப்பி போட்டு பார்க்கும்போது. அந்த ஃப்ரைடே வந்து எங்கள் ஊரில் வந்து லோக்கல் ஹாலிடே கிடச்சிருந்துச்சு. அதனால வந்து லீவ் கிடச்சிது. லோக்கல் ஹாலிடேக்கெலாம் லீவ் கிடைக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. அதுவுமே வந்து ஃப்ரைடேயில் கிடச்சதுனால, ஏன்னா பசங்க எல்லாம் அப்படியே தொழுதுட்டு அழகாக வருவாங்க இல்லையா, அதை பார்க்கறதுக்காகவே.
அப்புறம் செடியெல்லாம் பார்த்துட்டு பிள்ளைங்களுக்கெல்லாம் தண்ணி கரெக்டாக ஊற்றுமா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இத்தனை நாள் வந்துட்டு அவங்க அழகாக பார்த்துட்டு இருந்துட்டாங்க. இப்போ நம்ம வந்து இதெல்லாம் வந்து புதுசாக ஆட் ஆன வேலை அப்படிங்கிறனால நமக்கு வந்துட்டு அந்த டைமிங்க்கு அந்த ஞாபகம் வர்றதில்லை இல்லையா? அதனால் வந்துட்டு அப்போ வந்துட்டு சொல்லிட்டு கிளம்புறாங்க, பிள்ளைங்கள்லாம் மறந்துடாத, வெயில் அதிகமாக இருக்குது, தண்ணி ஊற்று, பிள்ளைங்கள பத்திரமா பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிகிட்டே வந்துட்டு கிளம்புனாங்க. இதே ஃப்ரைடே நான் வந்து அங்கே இருந்தேன் அப்படின்னா எப்படி இருக்கும்னா, நல்லா லேட்டாக தூங்கி எந்திரிச்சு ஹபி இருப்பாங்க. ஸோ நிறையா ஹெல்ப் பண்ணிவிட்டு ஜாலியாக இருக்கும். அது இங்கே எப்படி இருக்குது அப்படிங்கிறத இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க. அவங்க எல்லாரையுமே அனுப்பிச்சி விட்டதுக்கப்புறம் எனக்குமே கொஞ்சம் வேலை இருந்துச்சு. கொஞ்சம் வெஜ்ஜஸ் எல்லாமே வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். அதெல்லாம் கொஞ்சம் எடுத்து வைக்கணும், அந்த மாதிரி சில வேலைகள்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் குக்கிங் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். என்னதான் இந்த ஸ்பெஷல் டேலாம் வந்தாலுமே வந்துட்டு நமக்கு அந்த ஆக்டிவ் மூடே வராமல் கொஞ்சம் அந்த லேசி மூடு தான் இருக்குது. அங்கே வந்து ஹபி வந்து ஏதாவது சொல்லி சீக்கிரமாக பூஸ்டப் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இங்கே வந்து நம்ம தானே அப்படிங்கிற ஒரு லேசினஸ் வந்து கண்டிப்பாக இருக்குது. நம்மளை யார் என்ன சொல்ல போகிறா, நம்ம தானே பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியே வந்து சோம்பேறித்தனம் கொஞ்சம் கூடுதலாகவே தான் இருக்குது அப்படின்ட்டு சொல்லணும். அப்புறம் வந்துட்டு முட்டையெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. எல்லாத்தையும் எடுத்து வச்சிடலாம் அப்படின்ட்டு எடுத்து வச்சுக்கிட்டே இருக்கேன். கொஞ்சமாக வந்துட்டு எனக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் மட்டும்தான் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். அதில் வந்துட்டு இந்த சின்ன வெங்காயம் இதெல்லாம் அங்கே வந்து கிடைக்காது. அங்கே கிடைக்கும், பட் ரொம்பவே வந்து ரேட் அதிகமாக இருக்கும். ஸோ இங்கே வந்ததுலேருந்து ஒரே சின்ன வெங்காயம் தான். நான் உரித்தாலும் பரவாயில்ல, டைம் எடுத்தாலும் பரவாயில்ல, நான் எனக்கு சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் சின்ன வெங்காயமாக தான் வாங்கிட்டு வர சொல்கிறது. ஸோ அது எல்லாத்தையுமே வந்து கொட்டி எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி அதெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டே இருக்கேன். வெஜ்ஜஸ் பொறுத்த வரைக்கும் நிறையா வந்துட்டு எதுவும் வாங்கி ஸ்டோர் பண்ணல. அப்பப்போ தேவைக்கு தகுந்த மாதிரி வாங்கிக்கலாம். அதுவுமே வந்து காலையிலே வந்து குட்டீஸ்க்கு எல்லாமே லன்ச் அண்ட் டிஃபன் எல்லாமே காலையிலேயே முடிச்சிருவோம் இல்லையா? ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி உள்ள வெஜ்ஜஸ் மட்டும்தான் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கியிருந்தேன். இனி எப்படி குக் பண்ண குக் பண்ண நமக்கு வந்து என்னென்ன தேவைப்படுது அதிகமாக அப்படிங்கிறதெல்லாம் இங்கே வந்து பார்த்துக்கிட்டு இதுக்கப்புறம் தான் எல்லாமே ஒரு பிளானோட பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இது வந்துட்டு ரைஸு அண்ட் வந்து சிக்கன் அப்புறம் ஃபிஷ் எல்லாமே அம்மா வந்து எனக்கு வாங்கி கொடுத்துருந்தாங்க. பேர பிள்ளைங்கள பொண்ணை எல்லாம் கூட்டு வச்சு விருந்து போகணுன்னு ஆசை. பட் அவங்களுக்கு வந்து உடம்பு கொஞ்சம் சரியில்லை, அதனால் அவங்களால வந்துட்டு அதெல்லாம் செய்ய முடியாது. பட் இப்போது வந்து அந்த அளவுக்கு அந்த டேஸ்ட்டு எல்லாமே வந்து உன் பிள்ளைங்க நீ சமைச்சு சாப்பிட்டே வந்து பழகிடுச்சு, அதனால் நீயே என் சார்பில் வந்து செஞ்சு கொடுத்துருமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அவங்க சைட்லேருந்து சிக்கன் அண்ட் வந்துட்டு மீன் அதெல்லாமே வாங்கி கொடுத்துருந்தாங்க. அண்ட் ரைஸுமே வாங்கி கொடுத்துட்டாங்க. என்னென்ன தேவையோ அதெல்லாம் வச்சுக்கோ, நீ வந்து மம்மா செஞ்சு கொடுக்குறதா சொல்லி செஞ்சு கொடுத்துரு அப்படின்ட்டு. ஒரு நேரம் வந்து அவங்க எவ்வளோ வேலைலாம் வந்து செய்வாங்க. பட் இப்போ வந்துட்டு அவங்களால அவங்களோட அந்த ரெகுலர் ரொட்டீனே வந்து செய்யறதுக்கு வந்து அவ்வளோ இஷ்டமாக இருக்குது. அல்லாஹ் தான் வந்துட்டு அவங்களுக்கு வந்து ஹெல்த்தை வந்து நல்லாக்கணும் அப்படின்ட்டு துவா செஞ்சுக்கிறேன். அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த பச்சை மிளகா அதெல்லாமே அந்த காம்பெல்லாம் எடுத்துட்டு நம்ம பாக்ஸ்குள்ளே போட்டு வச்சோம் அப்படின்னாக்கா அப்படியே இருக்கும். அதனால் அதை மட்டும் கொஞ்சம் அலுப்புப்படாமல் அதை எடுத்து வச்சுட்டேன். அந்த மாதிரி எல்லாமே என்னென்னா பசங்க சாம்பாரில் வந்து முள்ளங்கி இருந்தால் சாப்பிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி வெஜ்ஜஸ் தான் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். அது எல்லாமே பாக்ஸில் எடுத்து வச்சுட்டு, ஸோ இஞ்சி பூண்டு வந்து அரைக்கணும். இருக்கிறதுல பெரிய டாஸ்க் வந்து இதுதான். நான் வந்த உடனே வந்து எனக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் அம்மா வந்து அரைச்சே வச்சுருந்தாங்க, நான் வந்த உடனே யூஸ் பண்ணுற மாதிரி. அதனால் அது ஒரு கஷ்டம் இல்லாமல் இருந்துச்சு. இனி வந்து நம்ம தானே எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கணும், அவங்களுக்கும் எந்த கஷ்டமும் கொடுக்கக்கூடாது இல்லையா? அதனால் இஞ்சியெல்லாம் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். எல்லாமே இனி இதை சுரண்டி எடுத்து இதை அரைக்குங்காட்டியும் போதும் போதும்னு ஆகிடும் போல இருக்குது. இன்னும் கொஞ்சம் பூண்டு தேவைப்படுது, அது வாங்கிட்டு இதையும் அரைக்கணும். எல்லாத்தையும் இன்றைக்கி முடிச்சிடணும் அப்படின்ட்டு தான் அந்த காலை பொழுது விடியுது. ஆனால் வந்து அப்புறம் செஞ்சுக்கலாம் அப்புறம் செஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதுலையே பார்த்திங்கன்னா அந்த நாள் முழுக்கமே ஓடி போயிடுது. எனக்கு அப்படி தான் போயிட்டுருக்கு. உங்களுக்கெல்லாம் எப்படி போகுது அப்படின்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு, ஸோ இதுக்கப்புறம் இதை க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நான் குக்கிங் ஸ்டார்ட் பண்ணணும். ஃப்ரைடே அப்படின்னாலே இந்த நமக்கு குக்கிங்கே வந்து ஒரு பெரிய வேலையாக தெரியும். அந்த ஸ்கூல் இருக்குது அப்படின்னா காலையிலேயே வந்து ஏதாவது பண்ணி அனுப்பிச்சிருப்போம். இன்றைக்கி லீவு அப்படிங்கிறதுனால சரி பொறுமையாக பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு ஒன்று ஒன்றா செய்ய ஆரம்பிச்சது தான் பார்த்திங்கன்னா டைம் பாட்டு ஓடிட்டே இருக்குது. இந்த புதினா மல்லி இதெல்லாம் க்ளீன் பண்ணி வைக்கிறதெல்லாம் நான் வந்து நேற்றே வந்து செஞ்சுருந்துருக்கணும். ஆனால் இன்றைக்கி தான் எனக்கு இதெல்லாமே வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க, அதுவும் காலையில். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா இதெல்லாம் ஒரு பக்கம் எடுத்து வைக்கணும், இல்லைன்னா வாடி போயிட்டே இருக்குது. ஸோ இன்னொரு பக்கம் குக்கிங் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மண்டை டார்ச்சராக தான் இருந்துச்சு அன்னைக்கு காலை பொழுது. ஏன்னா நம்ம அங்கே இருந்த வரைக்கும் இதெல்லாம் முதல் நாள் ஈவினிங்கே பார்த்திங்கன்னா வாங்கிட்டு வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்து வச்சுருவோம். இஞ்சி பூண்டு அரைக்கிறது கூட அந்த வியாழக்கிழமையிலேயே நான் செஞ்சுருவேன். ஸோ இங்கே வந்துட்டு எனக்கு வந்து எல்லாமே இன்றைக்கி காலையில் தான் வந்து கிடச்சதுனால ஸோ இது எல்லாத்தையுமே வந்துட்டு இப்போ எடுத்தும் வைக்கணும். இல்லை பொறுமையாக வச்சுக்கலாம் அப்படின்னு நினச்சா வாடி போயிட்டே இருக்குது அடிக்கிற வெயிலுக்கு. ஸோ இதெல்லாத்தையுமே முடிச்சுட்டு குக்கிங்கும் முடிக்கணுமே அப்படின்னு இருக்குது. சிம்பிளாக வந்து ஒரு சிக்கன் பிரியாணி தான் வந்து செய்யலாம் அப்படின்ட்டு யோசிச்சு வச்சுருக்கேன். வந்ததுலேருந்து இன்னும் வந்து இங்கே அந்தளவுக்கு வந்து பிரியாணி வந்து செய்யலை, சும்மா இறால் பிரியாணி அந்த மாதிரி தான் செஞ்சிகிட்டு இருந்தேன். ஒரு ப்ராப்பராக ஒரு பிரியாணி அப்படிங்கிறது வந்துட்டு வந்ததுலேருந்தே செய்யலை. சரி இன்றைக்கி செஞ்சுருவோம் அப்படின்ட்டு.
இது எல்லா பாக்ஸுமே வந்து ஆல்ரெடி நான் இங்கே இருக்கும் போது யூஸ் பண்ணிகிட்டு இருந்த பாக்ஸு தான். சரி, அதை எல்லாமே வந்துட்டு இப்போ திரும்பியும் வாஷ் பண்ணி எல்லாத்தையும் திரும்ப யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஒரு பாக்ஸில் புதினா, ஒரு பாக்ஸில் கொத்தமல்லி வச்சுட்டு இன்னொரு பாக்ஸில் வந்துட்டு இந்த ரம்பா இலை வைக்கலாம் அப்படின்ட்டு சரி அதை வந்து கட் பண்ணிகிட்ருக்கேன். இந்த செடியுமே கொஞ்சம் வாடின மாதிரி இருக்குது. நல்லா தான் ஃப்ரெஷ்ஷாக இருந்துகிட்டு இருந்துச்சு. நிறைய தண்ணி ஊற்றிட்டோமா என்னவோ தெரியல, வாடின மாதிரி இருக்குது. ஆனால் உள்ளே இருக்கிற செடி, குட்டி செடிலாம் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அதனால மேலே உள்ள செடியை வெட்டி விட்ருமா அப்படின்ட்டு அத்தா சொன்னாங்க. சரி வெட்டுவோம் அப்படின்ட்டு கொஞ்சம் அதுலேருந்து வெட்டி மட்டும் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணிக்கிட்டேன். அது வந்து நம்ம கரியானத்துக்கு அண்ட் கீ ரைஸ்க்கு அந்த மாதிரி பிரியாணிக்கு எல்லாத்துக்கும் போட்டோன்னா அதுலேருந்து ஒரு தனி அரோமா அப்படின்ட்டு தான் சொல்லணும். அவ்வளோ சூப்பராக இருக்குது. பட் அந்த செடியை வந்து சாக விடாமல் அதுலேருந்து குட்டி செடி இருக்குது, அதையாவது வளர வைக்கணும் அப்படின்ட்டு இருக்கேன். இதோட பசங்களும் வந்துட்டாங்க. நான் வந்துட்டு விலாக் எடுத்துக்கிட்டே வந்து இந்த ஒதுக்கிறது இதெல்லாம் பண்ணனாலே வந்து எனக்கு எக்ஸ்ட்ராவே டைம் ஆகும். அதனாலேயே பார்த்திங்கன்னா கொஞ்சம் டைம் ஆகிட்டே இருக்குது. இதுக்கு மேலே நான் பிரியாணி போடணும், என்ன பண்ண போகிறேனோ தெரியல. இதெல்லாம் இந்த ஒதுக்குற வேலை, பிறக்கிற வேலை இதெல்லாம் வந்து நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னாலே அன்னைக்கு குக்கிங் வந்து வெளியிலேருந்து வாங்கிட்டு வந்துட்டா நல்லா இருக்கும்ல அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இந்நேரம் ஹபி கூட இருந்தாங்க அப்படின்னாக்கா ஏதாவது கப்ஸா அந்த மாதிரி வாங்கிட்டு வந்துடுங்க அப்படின்ட்டு சொல்லலாம். இப்போ வந்துட்டு அப்படி சொன்னதெல்லாம் நினச்சிக்கிட்டே வந்துட்டு நம்ம தான் செய்யணும். வயசான காலத்தில் அத்தாவையும் அங்கேயும் இங்கேயும் அலைய விட முடியாது இல்லையா? இந்த ஸ்விக்கி, இந்த ஜொமேட்டோ அது எல்லாமே வந்து சிதம்பரத்தில் அந்த ஆப்பெல்லாம் எப்படி யூஸ் ஆகுது அப்படின்ட்டு யாராவது சிதம்பரத்துலேருந்து பார்க்குறீங்க அப்படின்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், எனக்குமே கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து லேசியாக இருக்குது ஆனால் வந்து குக் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற அன்னைக்கு என்ன வந்து சமைப்பீங்க அப்படின்ட்டு சொல்லுங்கள், பசங்கள்லாம் வீட்டில் இருக்கும்போது. ஃபைனலி எல்லாத்தையும் எடுத்து வச்சு என்கிட்ட இருந்த அந்த திங்ஸை வச்சு கொஞ்சம் கொஞ்சம் அப்படி வந்து ஃப்ரிட்ஜை வந்து ஆர்கனைசேஷன் பண்ணிட்டேன். அண்ட் வந்து இவ்வளோ வேஸ்ட் இருந்துச்சு இப்போ வாங்கிட்டு வந்த புதினா மல்லியில். இனி இந்த வேஸ்ட் எல்லாமே தள்ளிட்டு அதுக்கப்புறம் சிக்கன் வந்து நிறையா இருக்குது. ஸோ சிக்கனை வந்துட்டு கொஞ்சம் பாக்ஸில் வந்து பிரித்து வைக்கணும். எனக்கு வந்து நினச்ச நேரம் போய் வாங்கிட்டு வர முடியாது. அத்தாவை வந்து அலைய விடுறதுல எனக்கு அந்த அளவுக்கு விருப்பமும் கிடையாது. சரி கொஞ்சம் வாங்கி எக்ஸ்ட்ரா ஸ்டோர் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அது வந்து அம்மாவே வாங்கி கொடுத்துட்டாங்க. ஸோ என் சார்பிலேருந்து நீ குக் பண்ணு பிள்ளைங்களுக்கு அப்படின்ட்டு. ஸோ அதனால் வந்து இன்றைக்கி கொஞ்சம் தேவையான அளவுக்கு எடுத்துகிட்டு மீதியெல்லாம் வந்து பாக்ஸில் எடுத்து வைக்க வேண்டியது தான். மீன் வந்து என்ன வாங்கி கொடுத்துருந்தாங்க அப்படின்னா கொடுவா மீன் வாங்கி கொடுத்துருந்தாங்க. சரியான டேஸ்ட்டு, வேறு லெவலில் இருந்துச்சு. யாருக்கெல்லாம் வந்து கொடுவா மீன் பிடிக்கும், உங்கள் ஊர் பக்கம் கொடுவா மீனை வந்து எப்படி சொல்லுவாங்க அப்படின்ட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
மீனெல்லாம் வந்துட்டு ஒரு அலசு அலசிட்டு அதுக்கப்புறம் பாக்ஸில் செட் பண்ணி அதை வந்துட்டு ஃப்ரோசன் பண்ணுறதுக்காக ஃப்ரீசர் பக்கம் வச்சிடலாம். நம்ம எல்லாமே வந்துட்டு பாக்ஸ் பாக்ஸாக ஒரு 3 பாக்ஸில் போட்டுட்டேன் சிக்கன் எல்லாமே. ஸோ அப்பப்போ எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு. சின்ன குட்டி பாருங்கள், அழகாக வந்துட்டு எனக்கு அங்கே இருந்த வேஸ்ட்லாம் அள்ளி குட்ரி அப்படின்னு சொன்னேன். அழகாக வந்து ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கான். கேட்டுட்டோம் அப்படின்னா சின்ன குட்டி வந்து அழகாக செஞ்சு கொடுத்துரும். என் ஹபியோட ஒரு குட்டி ஜெராக்ஸ் அப்படின்னாக்கா இவன் தான். அந்த கிச்சனில் வந்து நின்றுட்டு எனக்கு ஏதாவது ஹெல்ப் வேணுமா அப்படின்ட்டு கேட்குறது அது எல்லாமே இவன் தான். பெரியவன் வந்து கேட்டால் மட்டும் செய்வான். இவன் வந்து கேட்காமலே உனக்கு ஏதாவது செஞ்சு தரணுமாமா, வேணுமா ஏதாவது ஹெல்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிற்கும். ஃபைனலி இந்த ஃப்ரீசரில் வைக்க வேண்டிய ஐட்டம்ஸ் எல்லாத்தையுமே வந்துட்டு அழகாக வந்து வச்சுட்டேன். எனக்கு எப்பப்போ தேவை எப்படி எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஸ்டோர் பண்ணிட்டேன். இனி வந்து ஒரு வாரத்துக்கு பிரச்சனையே இல்லை அப்படிங்கிற மாதிரி என் ஃப்ரிட்ஜு வந்து வெல் ஆர்கனைசேஷனாக இருக்குது. அதுக்கப்புறம் இப்போ தான் வந்துட்டு நான் வந்து குக்கிங்க்கு தேவையான வெங்காயம் அதெல்லாம் கட் பண்ணிகிட்ருக்கேன். வந்துட்டான் பார்த்தீங்களா செல்லக்குட்டி, அழகாக பேச்சு கொடுத்துக்கிட்டே இருப்பான். நமக்கும் கொஞ்சம் போர் அடிக்காமல் இருக்கும் அவங்க கூட வந்து பேசிக்கிட்டே வந்து செய்யறது. அப்புறம் இன்னொரு விஷயமும் வந்து உங்களோட சொல்லணும்னு நினச்சேன். அதாவது நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிடுச்சு நான் வந்து எதனால் வந்து இந்தியா வந்தேன் அப்படின்ட்டு. இன்னுமே ஒரு சில பேருக்கு வந்துட்டு சரியாக வந்துட்டு தெரியல, அந்த வீடியோ பார்த்தாங்களா இல்லை அந்த இடத்துல ஸ்கிப் பண்ணிட்டாங்களா அப்படின்ட்டு தெரியல. அதனால கண்டிப்பாக வந்து இந்த வீடியோவில் வந்து நான் சொல்லணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். நான் வந்துட்டு எதனால் வந்து இந்தியா வந்தேன் அப்படின்னாக்கா, நான் வந்து சகீமோட எஜுகேஷனுக்காக தான் வந்தேன். சகீம் ஷகில் 2 பேருக்குமே சொல்லலாம். பட் ஷகீம் பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து ஹையர் ஸ்டடீஸ் வந்து போயிட்டாங்க. 9th standard அப்படிங்கிறனால 9th 10th 11th 12த்துமே வந்து அவங்க ஒரே இடத்துல ஸ்டாண்டர்டாக இருந்து படித்து அவங்க ஒரு காலேஜ் சேரும்போது பெட்டராக இருக்கும் அப்படின்ட்டு ஃபீல் பண்ணோம். அதனால அவங்களோட ஸ்டடீஸ்க்காக தான் வந்து நான் மேக்ஸிமம் வந்து இந்தியா வந்ததோட ரீசன் வந்து அவங்களோட ஸ்டடீஸ் தான். இன்னொன்று நாங்கள் முன்னாடி யோசித்தது என்னன்னாக்கா, 12th வரைக்கும் இங்கேயே இருக்கலாம், அதுக்கப்புறம் வந்து பிள்ளையை மட்டும் ஹாஸ்டல் சேர்த்துட்டு, அதாவது காலேஜ் அவங்க படிக்கிற ஹாஸ்டலில் சேர்த்து விட்டுட்டு நம்ம இப்படி இங்கே கண்டினியூ பண்ணுவோம் அப்படின்ட்டு தான் நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் நினைக்கிறது ஒன்று நடக்கிறது ஒன்றுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி எல்லாமே அவன் செயல். நாங்கள் அந்த பிள்ளைங்க வந்து அந்த டீனேஜ் அப்படின்ட்டாலே நம்ம வந்து அடுத்து அந்த ஸ்டடீஸை பற்றி தான் நிறையா விசாரிச்சிட்ருப்போம். அதை பற்றி தான் நிறையா வந்துட்டு நம்ம தெரிஞ்சுக்குவோம் இல்லையா. அப்படி தெரிஞ்சிக்கும் போது கல்ஃபில் இருந்துட்டு 12th வரைக்கும் படிக்க வச்சு கொண்டு போனாலும் அது ஒரு வேல்யூபிளாக இருக்காதுங்கிற மாதிரி தான் நிறையா பேர் வந்து எங்ககிட்ட சொன்னது. இது ஜஸ்ட் என்னோடய ஒப்பீனியன் மட்டும்தான் நான் இதில் ஷேர் பண்ணுறேன். நான் வந்து இதில் வேறு எதுவுமே சொல்ல வரல. நிறைய பேர் வந்து நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா 9த்தோட பார்த்தீங்கன்னா டிஸ்கண்டினியூ பண்ணிவிட்டு இந்தியாவில் போய் ஜாயின் பண்ணியிருப்பாங்க அந்த மாதிரி. ஏன்னா 10th வந்து சேர்க்கவே முடியாது அப்படின்ட்டாங்க. நாங்கள் 10th வரலான்னு இருந்தோம், 10th வந்தால் சேர்க்கவே முடியாது அப்படின்ட்டாங்க. அப்படி இருக்கும்போது 9th வந்து ஹையர் ஸ்டடீஸ் அப்படிங்கிறனால நமக்கு பிடிச்ச மாதிரி ஒரு நல்ல ஸ்கூலில், அதாவது நமக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ஸ்கூலில் வந்து சேர்த்து பிள்ளைய வந்துட்டு அந்த 4 இயர்ஸ் எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் அவங்கள படிக்க வைக்கலாம் அப்படிங்கிற அவங்களோட அந்த ஸ்டடீஸ் தான் மெயின் காரணம். அதனால தான் நாங்கள் வந்து இந்தியா வந்துட்டோம். ஹபி வந்துட்டு அங்கே கண்டினியூ பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ நாங்கள் போகணும்னு நினச்சோம் அப்படின்னாக்கா விசிட்டிங்கில் போயிட்டு விசிட்டிங்கில் வந்துடுவோம். எங்களோட ரெசிடென்சி விசா வந்து நாங்கள் கேன்சல் பண்ணியாச்சு. ஏன்னா பிள்ளைங்க வந்து இங்கே படிக்கும் போது நம்ம அங்கேயும் வந்து பணம் கட்டிகிட்டு இருக்க முடியாது இல்லையா, அதனால. ஸோ இதுதான் வந்து மெயின் ரீசன். இதை தாண்டி நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டு கமெண்ட்ஸில் என்ன கேட்டிருந்தாங்கன்னா, அப்போ வந்துட்டு கல்ஃபில் வந்து ஸ்டடீஸ் நல்லா இல்லையா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. எங்களுக்குமே வந்துட்டு இந்த மாதிரி அடுத்து ஹையர் ஸ்டடீஸ் போகிற மாதிரி பசங்க இருக்காங்க. ஆனால் எல்லோரும் ஏன் வந்து 9த்தோட நிறைய பேர் போகிறீங்க, எங்களுக்கு அது ரீசன் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஓனாக நம்ம எடுக்கிற டிசிஷன் தான். இது வந்துட்டு நம்ம எடுத்தோம் அப்படிங்கிறதுனால மற்றவங்களும் எடுக்கணும் அப்படின்ட்டு கிடையாது. உங்களுக்கு அங்கே பெட்டராக தோணுது அப்படின்னா கண்டிப்பாக அங்கேருந்தே நீங்கள் படிக்க வச்சு 12th முடித்து கொண்டு வந்து இங்கே காலேஜ் சேர்க்கலாம். ஏன்னா நாங்களும் அப்படி தான் வந்து யோசித்து வச்சுருந்தோம். ஹபி வந்து சகீமை வந்து 12th முடிக்க வச்சு தான் அனுப்பணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க. பட் எல்லாமே மாறிடுச்சு. ஆனால் இப்போ இங்கே வந்ததை நினச்சி அவங்க ரொம்பவே வந்து அவனோட ஸ்டடீஸை நினச்சி பெட்டராக வந்து ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ எல்லாமே வந்து நன்மைக்கே அப்படின்னு நினச்சிக்கலாம். மற்றபடி இதுதான் வந்துட்டு ரீசனும் கூட. கல்ஃபா சவுதியான்னு கேட்கும்போது எங்களுக்கு வந்து கல்ஃப் வந்து ஆவரேஜாக தான் தெரிஞ்சிச்சு ஸ்டடீஸை பொறுத்த வரைக்கும். நான் எல்லாரையும் குறை சொல்ல வரல, அதுதான் அவங்கவுங்க விருப்பம். ஸோ அதனால் நீங்களுமே வந்துட்டு அதை பற்றி கொஞ்சம் லேர்ன் பண்ணுங்கள். உங்களோட பிள்ளை வந்துட்டு அந்த ஸ்டேஜில் இருக்காங்க அப்படின்னாக்கா ஸோ இங்கேயே பெட்டரா இல்லை நம்ம இந்தியாவில் சேர்க்கலாமா அப்படிங்கிறத. மெயினாக வந்துட்டு இதுக்கப்புறம் என்ன இருக்குது, நமக்கு வந்து பிள்ளைங்க தான் உலகம். ஸோ அவங்களோட ஸ்டடீஸ்க்காக நம்ம சில சாக்ரிஃபைஸ் பண்ணி தான் ஆகணும் அப்படின்ட்டு வரும்போது நாங்கள் எடுத்த டிசிஷன் தான் இந்த பிரிவு. இதுவுமே வந்துட்டு எல்லாத்தையும் அல்லாஹ் தாலா லேசாக்குவோம் அப்படிங்கிற மாதிரி இதுக்குமே வந்துட்டு அவனோட நாட்டம் தான் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுடலாம். எல்லாமே வந்து சீக்கிரமே மாறும். இந்த 4 வருஷம் கடகடன்னு ஓடிடும் அப்படின்ட்டு நம்புகிறேன். நீங்களும் எங்கள் எல்லாருக்காகவும் துவா செய்யுங்க. உங்ககிட்ட பேசிக்கிட்டே பார்த்திங்கன்னா பிரியாணியும் சூப்பராக செஞ்சு முடித்து நாங்கள் வந்துட்டு ஜஸ்ட் ஒரு சிம்பிளாக ஒரு ரைத்தாவோடு வந்து இன்றைக்கி பிரியாணியை வந்து சாப்பிட்டாச்சு. நல்லா சூப்பராக வந்துருந்துச்சு. புது பாட்டில் புதுசாக வந்து குக் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் துணி வந்து வாஷிங் மிஷினில் போட்டிருந்தேன். சரி அதையுமே வந்துட்டு அப்படி காய வச்சுட்டு ஒரு சிரா போயிட்டு அப்படி பெட்டில் போய் படுத்துடலாம், கொஞ்சம் நேரம் தூங்கலாம் அப்படின்ட்டு. ஏன்னா காலையிலேருந்து நடந்து நடந்தே பார்த்திங்கன்னா நான் இங்கே வந்ததுக்கப்புறம் 3 கிலோ வந்து வெயிட் லாஸ் ஆகியிருக்கேன். போன வீடியோவில் நல்லா என்னை டீப்பாக வாட்ச் பண்ண ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் வந்து கண்டுபிடிச்சி கேட்டிருந்தீங்க, அக்கா நீங்கள் வந்து வெயிட் லாஸ் ஆகியிருக்கீங்க கவலைப்படாதீங்க அப்படின்லாம் சொல்லியிருந்தீங்க.
அப்புறம் உங்களை பார்த்து அண்ணனும் கவலைப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டும் கேட்டிருந்தீங்க. அண்ணன் எப்படி இருக்காங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அவங்க வந்துட்டு நல்லா இருக்காங்க. இன்ஷால்லா இனி ஃப்யூச்சர் வீடியோவில் நான் வந்துட்டு வீடியோ கால் பேசும்போது ஹபியும் வந்து கண்டிப்பாக வந்து காமிக்கிறேன். ஒரு ஒரு வீடியோலையும் இன்க்ளூட் பண்ணுறேன். இப்போ பயங்கர பிஸியாக இருக்காங்க. நாங்கள் இந்த பக்கம் வந்ததில் நாங்கள் ஒரு சைடு பிஸி அப்படின்னாக்கா அவங்க ஒரு சைடு பிஸி ஆகிட்டாங்க. டைமிங் வேறு ரெண்டு பேருக்குமே 2.5 மணி நேரம் டிஃப்ரெண்ட் இருக்கிறதுனால இன்னுமே வந்து ஒரு சரியான ஒரு டைமிங் வந்து செட் ஆகலை. அந்த கால் பண்ணி பேசுகிற டைம் அதெல்லாமே சம்டைம் வந்துட்டு நான் அடிக்கிற நேரம் அவங்க வந்துட்டு விடியங்கால முறையாக இருக்கும். இப்படிலாம் வந்துட்டு போயிட்டே இருக்குது. எனக்கு ஓரளவுக்கு செட் ஆகிட்டே வந்துடுச்சு. ஆனால் அந்த ரொட்டீன் லைஃப் வந்துட்டு ஓகே ஓரளவுக்கு செட் ஆகிட்டே வந்துடுச்சு. இன்னும் போக போக எல்லாமே பழகிடும். இங்கே தானே நம்ம இருந்தோம் இதுக்கு முன்னாடி, அதே லைஃப் தான் திரும்பியும் இன்னும் கொஞ்சம் அப்டேட்டாகவே இருக்குது. நமக்கு இன்னுமே எல்லாமே கொஞ்சம் புரிதலோடையே இருக்குங்கிறதுனால சீக்கிரமே இன்னும் சீக்கிரத்தில் செட் பண்ணிடலாம். அண்ட் வந்துட்டு மதியத்துக்கு மேலே அப்படி லைட்டாக ஒரு மழை, அப்படியே தண்ணியெல்லாம் ஊற்றி அழகாக இருக்குது. அந்த நல்லா அடித்து பேஞ்சாலும் இன்னும் நல்லாயிருக்கும். ஆனால் வந்துட்டு லைட்டாக தான் பேஞ்சு பேஞ்சிட்டு அப்படியே சூட்டை கிளப்பி விட்டுட்டு போகும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி. அதுக்கப்புறம் அந்த மழைலாம் பேஞ்சிச்சு. அதில் கொஞ்சம் நேரம் கையை காலெல்லாம் நனைச்சிட்டு அதோட வந்தாச்சு. அதோட கொஞ்ச நேரம் போல் அப்படி தூங்கி கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் காஃபி டீ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு வந்துட்டேன். இந்த கிச்சனில் வந்துட்டு ஒரு 70% வந்து செட் பண்ணிட்டேன். ஸோ இதுக்கப்புறம் வந்துட்டு நமக்கு அங்கே போகணும்னு தேவையில்லை, இங்கேயே வந்து மேக்ஸிமம் எல்லாமே பண்ணிடலாம், அந்தளவுக்கு செட் பண்ணிட்டேன். ஆனால் அந்த கிச்சன் இருந்ததுனால எனக்கு வந்துட்டு அரிபரின்னு பண்ணி ஒரு வேலையை முடிக்கணும்னு இல்லாத கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணி ரிலாக்ஸ் பண்ணி தான் நான் முடித்தேன் இந்த கிச்சனில். அதனால எனக்கு ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. நிறையா ஃப்ரெண்ட்ஸ் வந்து கேட்டிருந்தீங்க அந்த கிச்சனை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டிருந்தீங்க. யூட்டிலிட்டியாகவும் இருக்கும் அந்த கிச்சன், அண்ட் வந்து சர்வீஸ் கிச்சனாகவும் இருக்கும். அதை வந்து மெயினாக பிளான் பண்ணதுக்கு ரீசன் வந்து நான்வெஜ் எல்லாமே குக் பண்ணும்போது கொஞ்சம் கன்வீனியண்ட்டாக அண்ட் வந்துட்டு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக அப்படி ஏன்னா தானான்னு குக் பண்ணுவோம் இல்லையா, அந்த நேரம் அங்கே குக் பண்ணலாம் அப்படின்ட்டு தான். நான் வந்து ஃப்யூச்சர் வீடியோவில் கண்டிப்பாக எவ்வளோ யூஸ்ஃபுல், என்ன சைஸில் வந்து அதை பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது எல்லாமே ஷேர் பண்ணுறேன். அண்ட் வந்து மெயினாக வந்து ஹோம் டூர் வந்து கேட்டுட்ருக்கீங்க. இன்ஷால்லா அது வந்து கொஞ்சம் எல்லாமே செட்டில் ஆகிட்டு அதை வந்து நான் கண்டிப்பாக வந்து ஹோம் டூர் வந்து போடுறேன். டீட்டெயில்டாகவே போடுறேன். எவ்வளோ மனக்கட்டு, அதில் எப்படி பிளான் பண்ணோம் அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக வந்துட்டு வீடியோஸ் வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். இன்ஷால்லா ஃப்யூச்சர் வீடியோவில் கண்டிப்பாக வரும். அப்புறம் இந்த பால் காய்ச்சுற இந்த பாட்டு வந்து எங்கே வாங்கியிருந்தீங்க அப்படின்ட்டு கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க. இது வந்துட்டு நான் வந்து பிந்தாவதில் வாங்கியிருந்தேன். ஜித்தாவில் இருக்கிற பிந்தாவதில் வந்து வாங்கியிருந்தேன்.
ரொம்பவே வந்து ஆசைப்பட்டு வாங்கினது அப்படின்ட்டு சொல்லலாம். நிறைய திங்ஸ் வந்து கிச்சனுக்காக வாங்கினதில் இந்த இது வந்துட்டு நான் ரொம்ப லைக் பண்ணி வாங்கியிருந்தேன். இது இன்னுமே நிறைய இருந்துச்சு பிந்தா, அதில் இன்னும் சின்ன சைஸில் அதெல்லாம் இருந்துச்சு. இருந்ததுலேயே வந்து எது பெரிய சைஸோ அந்த சைஸ் வந்து நான் எடுத்திருந்தேன். எப்படி இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா சூப்பராக இருக்குது. நீங்களும் வந்துட்டு ஜிதாவில் இருக்கீங்க, யாராவது தெரிஞ்சவங்க இருக்காங்க அப்படின்னாக்கா சொல்லி வேணால் வாங்கிக்கோங்க. டீ காஃபி எல்லாமே போட்டு முடிச்சிட்டேன். நானும் வந்துட்டு இங்கே வந்ததுலேருந்து கேக்கே வந்து எதுவுமே பண்ணலை. கேக் ஏதாவது சிம்பிளாக ஒரு கேக் வந்து பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தேன். டீ போடுறதுக்கு முன்னாடியே வந்துட்டு கேக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டீ போடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் வந்துட்டு டைம் வந்து ஆகிடுச்சு. சரி டீயை போட்டு குடிச்சிட்டு ஒரு தெம்பாக வந்து அப்புறமா வந்து கேக் செய்யலாம் அப்படின்ட்டு அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் மட்டும் எடுத்து வச்சுட்டு அதோட டீயை போட்டுட்டு நான் வந்துட்டு வந்துட்டேன். ரூமில் வந்து இந்த இடம் என்னோடய ஃபேவரட் பிளேஸ். இங்கே உட்காந்து டீ குடிப்பேன். இங்கே உட்காந்துருக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இங்கே தான் கொஞ்சம் சில்லுன்னு இருக்கும் அப்படிங்கிறனால இங்கே ஓடியாந்துருவேன் அடிக்கடி. அதோட வந்துட்டு இன்றைக்கி நம்ம வந்துட்டு சூப்பராக ஒரு கப் கேக் வந்து பண்ணுவோம். அதுக்கு வந்து நான் மிக்சி ஜாரில் தான் பண்ண போகிறேன். நம்ம வந்துட்டு பவுல் எடுத்து அதில் பீட் பண்ணி அதெல்லாம் இப்போ பண்ணுற மூடே இல்லை. நம்ம ஒரு மிக்சி ஜாரில் ஒரு 3 முட்டை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இது கூட வந்து சுகர் வந்து கரெக்டாக நான் வந்து 1 கப் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். அடுத்து அரை கப் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்க போகிறேன். அது கூட வந்து 2 ஸ்பூன் கீ சேர்த்துருக்கேன். இது வந்துட்டு நம்ம இப்போ அடித்து நல்லா அப்படி ஒரு க்ரீமியாக எடுத்து வந்துடலாம். ஸோ இந்த மாதிரி. ஸோ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து வந்து ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அதில் வந்துட்டு நம்ம அடித்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம் இல்லையா, அதை அப்படியே சேர்த்துட்டு இது கூட இப்போ நம்ம வந்து ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே சேர்த்துடலாம். கரெக்டாக 1 கப் அளவுக்கு நான் மைதா சேர்த்துருக்கேன். அடுத்து வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு இதோட நம்ம மைதா சேர்த்துக்குவோம். மைதாக்கு பதில் நீங்கள் கோதுமை மாவு கூட யூஸ் பண்ணிக்கலாம், அது உங்கள் விருப்பம் தான். இது கூட வந்துட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, 1 ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் அண்ட் ஒரு பிஞ்ச் வந்து சால்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை அப்படியே சலிச்சு உள்ளே சேர்த்துடலாம். நம்ம நார்மலாக கேக் செய்வோம் இல்லையா, அதே மாதிரி தான். பட் இன்றைக்கி வந்து நம்ம இந்த கப் கேக் மாதிரி செய்ய போகிறோம். இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இது கொஞ்சம் கட்டியாக இருக்கும். இது கூட வந்துட்டு ஃபைனலாக நம்ம வந்துட்டு மில்க் வந்து ஆட் பண்ணிக்குவோம். ஸோ இப்போ வந்துட்டு இதை அப்படியே ஒரு விஸ்கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஃபியூ ட்ராப்ஸ் மாதிரி வெனிலா எக்ஸ்டர்ட் வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து ப்ளைனாக ஒரு வெனிலா கேக் மாதிரி தான் பண்ணுறேன். அதனால வந்துட்டு இது கூட வேறு எதுவும் நான் சேர்க்கல. நல்லா ஒரு ஃபியூ ட்ராப்ஸ் மாதிரி வெனிலா எக்ஸ்டர்ட் மட்டும் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து நட்ஸ் வேணும்னா நட்ஸ் வந்து கிரேட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அது எல்லாமே உங்களோட விருப்பம். சாக்கோ சிப்ஸ் வேணால் சேர்த்துக்கலாம். இப்போ மஃபின் ட்ரே எடுத்துகிட்டு ஸோ அதில் வந்துட்டு நான் அந்த கப்ஸ் எல்லாமே எல்லாத்துலேயும் ஃபில் பண்ணிட்டேன்.
ஃபைனலாக நம்ம பேட்ரு வந்து திக்காக இருந்துச்சு இல்லையா, அதில் வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு மில்க் ஆட் பண்ணி இதை வந்து நல்லா இந்த மாதிரி விஸ்க் பண்ணி இதை ரெடி பண்ணிக்கலாம். இப்படி எடுத்தோம் அப்படின்னாக்கா நல்லா அப்படி ஃப்ளோவாக இருக்க மாதிரி இருக்கட்டும். ஈஸியான கேக் ரெசிபி வந்துட்டு கேட்டிருந்தீங்க கமெண்ட்ஸில். கண்டிப்பாக இனி வரப்போகிற வீடியோஸில் நிறைய கேக் ரெசிபியெல்லாம் ஷேர் பண்ணுறேன். டிஃப்ரெண்ட்டான ரெசிபிஸுமே ஷேர் பண்ணுறேன். 3/4 கப்புக்கு வந்து ஊற்றிக்கோங்க. ஃபுல்லாக நிறைய நிறைய ஊற்றக்கூடாது. இதெல்லாம் நம்ம இங்கே ரெடி பண்ணிகிட்டு இருக்கும்போது ஓடிஜியும் பார்த்திங்கன்னா ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுக்கோங்க ஒரு 10 நிமிஷத்துக்கு 180 டிகிரி ஹீட் செல்சியஸில். ஸோ இருந்த பேட்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா இத்தனை கேக் வந்து கப் கேக்ஸ் வந்து வந்திருக்கு. ஸோ மீதி இருந்ததை இந்த மாதிரி ஊற்றி வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் நம்ம வந்துட்டு இப்போ ஓடிஜியில் வச்சுட்டு எடுத்த திங்ஸ் எல்லாத்தையும் எடுத்து வாஷ் பண்ண போட்டுட்டு மீதி எல்லாத்தையும் ஒதுக்கிட்டு ஸோ கிச்சனையும் லைட்டாக அப்படி நீட் பண்ணி விட்டுடலாம். கேக் வந்து நல்லா சூப்பராக கப் கேக்ஸ் வந்து ரெடி ஆகிட்டே இருக்குது. நமக்கு வந்து கேக் ரெடி ஆக தான் வந்து 30லேருந்து 40 நிமிஷம் ஆகும். இது வந்து ரெடி ஆகிறதுக்கு 15லேருந்து 20 நிமிஷம் தான் ஆகும் இந்த கப் கேக் வந்து ரெடி ஆகிறதுக்கு. அதனால் வந்து இதை நம்ம டக்குன்னு பண்ணிடலாம். எடுத்த திங்ஸ் எல்லாம் எடுத்த இடத்துல வச்சுட்டு அப்படி கவுண்டர் டாப்பையும் லைட்டாக நீட் பண்ணி விட்டுட்டேன். கொஞ்சம் இந்த இதுக்கு யூஸ் பண்ண வெசல்ஸ் மட்டும் கிடக்கு, அது அப்புறமா வாஷ் பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ளஃபியாக வந்திருக்கு. ஸோ இந்த ஸ்டேஜில் உள்ளே வந்துட்டு நம்ம இந்த மாதிரி ஒரு ஸ்டிக்கை வந்து இன்சர்ட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னாக்கா நமக்கு வந்து ஒட்டாமல் வந்துச்சுன்னா கேக் வந்து கப் கேக் வந்து ரெடி. கேக்கு கேக்குன்னே வருது, கப் கேக் வந்து ரெடி. ஸோ இப்போ வந்து நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் இதை வந்துட்டு அப்படியே அன்மோல்டு பண்ணிடலாம். ஸோ இது வந்துட்டு கொஞ்சம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதை வந்துட்டு நான் அந்த மோல்டுலேருந்து வெளில எடுத்துட்டேன். ஸோ ஆறாமலே சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும், ஆறி போய் சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். பட் நமக்கு வந்து ரொம்ப நேரம் பொறுமை இல்லை. அங்கே பசங்களும் வந்துட்டு எப்போ ரெடி ஆகும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதனால் எடுத்து ஸோ இந்த உட்டன் ட்ரேயில் வச்சு அப்படியே சர்வ் பண்ண வேண்டியதுதான். இன்றைக்கி மெயினாக வந்து இந்த கேக் பண்ணணும்னு நினச்சது வந்து அத்தாவுக்காக தான். அத்தாவுக்கு வந்து நான் செய்கிற கேக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். நான் வந்து இங்கே வந்து கேக்கே செய்யலை இத்தனை நாள் ஆகி. ஸோ இன்றைக்கி வந்து அவங்களுக்காகவாவது எப்படியாவது செஞ்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சதை கொண்டு போய் அத்தா கிட்ட தான் கொடுத்தேன். அத்தா தான் வந்துட்டு ஃபஸ்ட்டு சாப்பிட்டாங்க, நல்லா இருக்குமா, சூப்பராக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அம்மா சாப்பிட்டாங்க.
ஸோ எல்லாருக்குமே பிடிச்சிருந்துச்சி. கண்டிப்பாக இந்த சிம்பிளான ஒரு கப் கேக்கை நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இப்படி கப்பு இல்லை அப்படின்னாக்கா வந்துட்டு நீங்கள் ட்ரேலேயே வந்து கேக் ட்ரேலேயே ஊற்றி வச்சிங்கனாக்கா ஒரு ப்ளைன் உங்களுக்கு வந்துட்டு ஒரு நார்மல் ஸ்பாஞ்சி கேக் வந்து கிடைக்கும். சூப்பராக இருக்கும். ஒரு டீ டைம் கேக் மாதிரி சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இன்றைக்கி டேவும் இப்படி தான் எங்களுக்கு வந்துட்டு போயிட்டு இருந்துச்சு. காலையிலேருந்து அப்படியே ஒரு மாதிரி பிஸி டேவாக இருந்துச்சு. இது சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும்போது தான் வந்துட்டு சகில் குட்டி வந்து மாடியில் இந்த ஃபோட்டோ இருந்துச்சுமா, இவனை மட்டும் ஏன் நீங்கள் வச்சு ஃபோட்டோ எடுத்திருக்கீங்க, என்னையும் வைக்கல அப்படின்னு கேட்டான். ஆக்சுவலி இது வந்துட்டு எங்கள் கல்யாணத்தப்போ நாங்கள் கல்யாணம் கழிஞ்சு கொஞ்ச நாளில் எடுத்த ஃபோட்டோ இது. சகீமோட ஃபோட்டோவும் தனி ஃபோட்டோ. அது சகீமுக்கு வந்து பாஸ்போர்ட் எடுக்கிறதுக்காக எடுத்தது. அதை வந்து அப்படியே ஆட் பண்ணி ஹப்பி வந்து எடிட் பண்ணி எனக்கு அனுப்பிச்சிருந்தாங்க. அந்த ஃபோட்டோவை பார்த்துட்டு நீ ஏன் அவனை மட்டும் வச்சுருக்கீங்க, என்ன வைக்கல அப்படின்ட்டு. சகீம் வந்து எப்படி இருக்காங்க பாருங்கள். இந்த குட்டியை பிடிச்சிருந்துச்சி அப்படின்னாக்கா லைக் பண்ணுங்கள், நிறையா ரெட் ஹார்ட் கொடுத்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நிறைய நிறைய சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.